கிளப்புங்கள்.
சார் தங்கச்சி கம்மிங்.
கம்முங்கடா.
வாமா வாமா கம்மன் சிங்கு குயின.
நான் dance எப்படி ஆடினேன்?
சூப்பரோ சூப்பர்.
தேடி வந்தான் கிங்கு டைலாக்.
குடும்பத்துக்கேத்த குத்து விளக்கு நீதாம்மா. டே மச்சான் அழகேந்திரா, உன் தங்கச்சி எனக்கு ஓகேடா.
நீ எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கே
பாரு.
இருக்கிறாய் உயிரே நீ என்ன செய்கிறாய் உயிரின்
குமாரு செம்ம மேட்ருப்பா.
செம்ம ஆட்டக்காரர் இல்ல வா. மாசு யாரு மாசு அது?
கேட்ரினா கைப்பு.
என்ன இப்ப இந்த பெட்ஷீட் எடுத்து இப்படி நான் போட்டுக்குவேன்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
ஒரு பொண்ணு பின்னாடி ஓடும் இதானே எவ்வளவு ரீல்ஸ் பார்த்திருக்கேன். போயா.
டைமிங் காமெடி இந்த பொண்ணுகள்ட்ட பண்ணி ஹேன்னு சிரிக்க வைக்கிறது, பொட்டாச்சிகள்ட்ட வச்சுக்க என்கிட்ட வச்சுக்கிறாத. நான் மெண்டல் பையன் நான்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
வருஷம் கழிச்சு பாரு, சோசியல் மீடியா முழுக்க முழுக்க ஒரு நிர்வாண கிடங்காதான் இருக்கும்.
ஏன் அப்படி ஓடுறீங்க?
முக்கிய ஏட்டையா ஜலஜா வந்துகிட்டு இருக்கா. ஏட்டையா ஜலஜா
ஜலஜா வந்துட்டாளா? இது என்ன சப்போர்ட் இல்லாம நிக்குது?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
இப்போ இலையெல்லாம் எடுத்துட்டு காய காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
போலாமா?
ஏய் ஸ்கார்ஃப்ங்க.
ஏய் இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
மறந்துட்டேன்டா.
சரி நான் வெயிட் பண்றேன், போய் போ.
வேணாம் வேணாம்.
ரோட்ல யாராவது பார்த்தா என்ன சொல்லுவ?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ரேபிடோ பைக்னு சொல்லிக்கிறேன் வாடா.
என்கிட்டயே அடிக்கடி ரேபிடோல போறதுன்னு சொல்லுவா.
குஞ்சு நீ
பீத்திகள் வேற.
என்ன போற போ இதெல்லாம்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
அம்மாடி எத்த தடி.
இதை விட அந்த ஐட்டம் சூப்பரா இருக்கே.
என்ன பிகரு, என்ன பீஸ், இது என்ன ஐஸ், இதல்லவோ ஐஸ்.
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
மாடா
ஏன் அப்படி கேக்குறீங்க?
என் மனசை இப்படி மேயிறீங்க.
ஒருத்தர ஒருத்தர் மறந்தோம்.
நீங்க என்ன புல்லா?
ஏன் கேக்குறீங்க?
இப்படி காஞ்சு போய் கிடக்குறீங்க.
சரி அம்மு, என் கூட உனக்கு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை காட்டுறேன்.
என்னடா எங்களெல்லாம் பார்த்தா நெத்தியில பைத்தியக்காரன் எழுதி இருக்கு.
பாத்தீங்களாங்க, வெங்காயம் பச்சை மிளகா பருப்பு இதெல்லாம் போட்டு வடை சுடுற கடைக்காரங்க.
மூணு மடிச்சிருவேன் நான். இங்கே சொல்லிட்டேன். நான் பேசுறது தெரிய பேசுறீங்க வந்து லோலா லோலான்னு வளரீங்க.
ஒண்ணுமே போடாம வாயிலே வடை சுடுற என் புருஷன் எங்க.
சரி ராயி, ஐஸ்வர்யா ராயே சொல்லிருச்சு, வாய் கிணறோட பெருசா இருக்கு.
வீடியோ பார்க்கும்போது அப்படியே நட்டுட்டு நிக்குது.
ஒரு நாலு மணிக்கே போட்டுருவா.
அண்ணி முன்னைக்கு இப்ப எப்படி இருக்காங்க?
என்னடா இப்படி இருக்கா?
ஏலா பசுபதி அண்ணா, பூவெல்லாம் போட்டாச்சா? ஆச்சுங்கண்ணா.
அப்படியே யார் ரூமே ரெடி பண்ணிரு. ரூம் ரெடி பண்ணிட்டு அண்ணிய வர சொல்லிரு.
ராஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா?
இந்தாங்க, இந்த பக்கத்து ரம்யா இருக்கால, அவளோட புருஷன் வந்து அவளுக்கு sixty five inch L E D T V வாங்கி கொடுத்துருக்கான். நீ என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு செவன்டி ஃபைவ் இன்ச் வேணும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அவன் பொண்டாட்டி நல்லா இருக்க மாட்டாங்க செல்லம். அவனையும் போர் அடிச்சு போய் தான் சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் வாங்கி தரான். எனக்கு அப்படியா? இவ்வளோ
பீ மாதிரி ஒரு ட்ரெண்ட், பீ மாதிரி குத்து குத்து நல்லா காது குத்து.
அழகா சம்சமா ஒரு பொண்டாட்டி இருக்கும்போது நமக்கு எதுக்கு செவன்டி ஃபைவ் இன்ச்லாம்? நான் ஃபுல்லா நான் உன்னையே பார்த்துட்டு இருக்க போறேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போறான்.
ஆரஞ்சு இருக்கு, ஆரஞ்சு ஜூஸ் போட்டு எடுத்துட்டா.
ஆஹா, போட்டான்டா நங்கூரத்தை.
அதான் வர்கீஸ்.
என்னடா
நிலாவை இது வரைக்கும் யாரும் பின்னாடி பார்த்தது இல்ல.
காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
பேசக்கூடாது வெறும் பேச்சில்.
ஏதோ நமக்காகவே காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. வந்துட்டேன்.
சுகம் ஏதும் இல்லை வேகம்.
கடலோரமாவே வச்சு காரியத்தை சாதிச்சிட வேண்டியதான்.
எப்படி எப்படி சமைஞ்சது எப்படி?
போர் அடிக்குது, இன்ஸ்டாகிராம் பக்கத்து போவான். என்ன சீன்?
நான் ஒரு பொம்பல்.
சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது இப்படி.
பிரியா, ஒரு தடவை ப்ளீஸ்.
நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பஸ் ஸ்டாப்ல மட்டும் டிராப் பண்ணிடுறீங்களா?
ஷூர், உள்ள வாங்க.
Thank you.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நீங்க எந்த ஊரு?
நான் சென்னை தாங்க.
சிங்கிளா?
சிங்கிள் தான்.
தனியா இருக்கீங்களா? நான் வேணா கம்பெனி கொடுவா?
ஒரு செகண்ட் இருங்க. ஹலோ வர்ஷா, உன் புருஷன் என்கிட்டே சிங்கிள்னு சொல்றான், என்னன்னு பாத்துக்கோ.
செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
தம்பிக்கு ஒன்னும் நல்ல நேரமே இல்லையே. கொஞ்ச நாளைக்கு நீங்க
ஷூ சாத்திட்டு இருந்தீங்கன்னா போதும்.
ஜாக்கெட் எங்கடி?
இந்த ட்ரெஸ்க்கு இவ்வளவுதான் வரும்.
ஆமா, இது தச்சி பிச்சை ட்ரெஸ்ஸா இல்ல பிச்சி தச்ச ட்ரெஸ்ஸா?
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா, அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறான்.
யார் அந்த பொண்ணு?
சுசீலாவோட சித்தி பொண்ணா, பேர் சுகந்தி. செம்ம டெல்லி சிட்டுப்பா.
கருதே துப்பாவே பேஷாக்கு கத்தல் தெரி கத்தல் கரே லாக்கு.